ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரு மனோஜ்ஞவபூஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யை நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருக்கின்ற அபிராமி அந்தாதியின் பாடல் கருத்தன என்று துவங்குகிற பாடல். கருத்தன எந்தைதன் கண்ணன வண்ண கனக வெற்பில் பெருத்தன பால் அழும் பிள்ளைக்கு நல்கின பால் அழும் பிள்ளைக்கு நல்கின பேர் அருள்கூர் திருத்தன பாரமும் ஆரமும் செங்கை சிலையும் அம்பும் முருத்தன மூரலும் நீயும் அம்மே வந்து என் முன் நிற்கவே. எவ்வளோ அழகாக சொல்கிறார். அதாவது சாமியை பற்றி எவ்வளவுதான் பேசினாலும் நம்ம கண் முன்னாடி அவள் வந்து நிற்கணும். அவள்கிட்ட நம்ம வந்து எல்லாத்தையும் பேசணும். என்னை இப்படிலாம் வச்சிருக்கியே, எனக்கு க்ஷேமம் பண்ணப்படாதா அப்படின்னு கேட்கணும். அறிவு இல்லை வழிபாட்டுக்கு ரொம்ப முக்கியம், உணர்வு தான் முக்கியம். ஏன் அப்படின்னா அறிவு இழந்து அப்படிங்கிறார். அறிவு இழந்து மொழி தடுமாறி, ரொம்ப புத்திசாலித்தனம்லாம் வேண்டாம்.
அம்பாளை வணங்குறது. அதுதான் அம்பாள் உபாசனையில் மிகச்சிறப்பு. என்ன அப்படின்னா, அம்பாளை தாயாராக நினச்சி வழிபாடு பண்ணுறது. தாயாரில் என்ன அப்படி ஒரு சிறப்பு அப்படின்னு கேட்குறடா. லலிதா சஹஸ்ரநாமம் சொல்கிறது ஸ்ரீ மாதாயை நமஹ. எடுத்தோடனே ஸ்ரீ மாதாங்கும். இந்த அம்மா இருக்காள, பையன் என்னவா இருந்தாலும் சரி, பொறுக்கியாக இருப்பான், கருப்பாக இருப்பான், நல்ல குழந்தைகளும் இருக்குது, எதுவாக இருந்தாலும் சரி, ஆனால் தான் புள்ள க்ஷேமமாக இருக்கணும், சௌக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பான். தந்தைய மாத்ரு தேவோபவன் வேதம் மாத்ரு தேவோபவ, பித்ரு தேவோபவ, ஆச்சாரிய தேவோபவ, அதிதி தேவோபவ. முதல்ல மாத்ரு தேவோபவன்னு சொல்றது. அம்மாவை தான் முதல் கடவுள், அப்பாவை சொல்ல வேண்டியதுதானே. கருணையே வடிவானவள் உமையம்மை, கருணையே வடிவானவள் அம்மை. அம்மா நம்மளை பெற்ற தாயாரை விட வசந்த சாமி உலகத்தில் இல்லை. அப்படி அம்மாவா நமக்கு அறிமுகப்படுத்துறார் அபிராமி பட்டர். ஏன் அம்மாவா அறிமுகப்படுத்துறாருன்னா, இவர் சொல்லுவார் அருணகிரிநாதர், மாமனூனி மாமியூனி அப்படிம்பார். மாமிம்பார் முருகனை. மாமியா கூட சொல்லலாம், உறவு இருக்கு சொல்லலாம். எந்தை அப்பாவா சொல்றோம். அப்படி சொன்னா கூட எவ்வளவுதான் சொன்னாலும் இந்த அம்மாங்கிற சொல்லு இருக்கு பாருங்க, அது ரொம்ப அற்புதமான சொல். ஏன் அப்படின்னா நம்ம என்ன குத்தம் பண்ணினாலும் அது மன்னிச்சிடும். நம்மளுடைய குணம் ஒண்டி தான் தெரியும். குணம் கொண்டு கோதாட்டி ரொம்ப அழகா சொல்லும். அம்மாவுக்கு புள்ள செய்யற தப்பே தெரியாதான். புள்ள செய்யற தப்பு தந்தையாருக்கு தெரியும் கண்டிப்பாக, பிற உறவுகளுக்கெல்லாம் தெரியும், திட்டுவான். ஆனால் அம்மாவுக்கு கொண்டியும் அந்த குறையே தெரியாதான். குணம் கொண்டு கோதாட்டி அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி உமையம்மையை வழிபடுகிற ஸ்ரீவித்யா சம்பிரதாயக்காரர்கள் உமையம்மையை பொண்ணா வழிபடுவா, அம்மாவா வழிபடுவா. அந்த மாதிரிலாம் வழிபாடு பண்ணும்போது வெவ்வேறு பலன் வரும். அந்த இடத்துல நமக்கு என்ன சொல்றார் இப்போ, அம்மாவா வழிபடுறார் அபிராமி பட்டர். அதுவும் எப்படி வழிபாடு பண்றார் பாருங்க. கருத்தன மனசுக்குள்ள தியானம். இந்த கருத்தனைங்கிற வார்த்தையை வந்து பயன்படுத்தினார் அப்படின்னு சொன்னா மனசுக்குள்ள தியானம் பண்றார் அப்படின்னு சொல்றார். கருத்தன எந்தைதன் கண்ணன, எந்தைதன் கண்ணன.
இந்த தந்தைன்னு சொல்றார், தன்னை தந்தவன் அர்த்தம் தந்தைனா. எந்தை அப்படின்னா என்னை தந்தவன், என் அப்படின்னு அர்த்தம். என் பேர்ல ரொம்ப அன்பா இருப்பார் எங்க அப்பா. அப்பா பிள்ளை அம்மா பிள்ளைன்னு சொல்றது வழக்கம் செல்லமா. அதுல எந்தை அப்படின்னார். அம்பாளதான் சொல்ல வரார். இருந்தாலும் அவர் சாமி சொல்றாரா அம்பாளை சொல்றாரா அப்படிங்கிறதே புரியாது. ஏன்னா ஸ்ரீவித்யா உபாசனை என்ன பண்ணுவோம்னா, சமயத்துல சாமியை மேலே தூக்கும், சமயத்துல அம்பாளை மேலே தூக்கும். சாமி அம்பாளை மாறி மாறி வருவார். ரொம்ப அற்புதமான ஒரு குழந்தை மாதிரி விளையாடுவார், குழந்தையாவே இருப்பார் அம்பாள்கிட்ட. அதனால என்ன சொல்றாருன்னா, கருத்தனை தியானம் பண்ண போறார். என்ன வைக்க போறார் அப்படின்னா, எந்தை தன் கண்ணன அப்படின்னார். பரமேஸ்வரனுக்கு 3 கண், அம்பாளுக்கு 3 ஸ்தனம். ஆச்சரியமா இருக்க அப்படின்னா, மதுரையில யாகம் பண்றான் ஒரு பாண்டிய மன்னன். அந்த யாகத்திலேருந்து அம்பாள் உத்பவம். அப்படி உத்பவம் பண்ணும்போது 3 ஸ்தனங்களோட பிறக்கிறார். அவன் ஆச்சரியப்படுறான், என்னடா அது 3 ஸ்தனத்தோட இருக்கே அப்படின்னு கவலைப்படும்போது, அவள் சிவபெருமானை மணக்க மணவாளன் முன் தோன்றுகிற பொழுது இந்த ஸ்தனம் மறையும்னு சொன்னார். மதுரை திருவரலாறு. அந்த வரலாற்று குறிப்பெல்லாம் இங்கே வரும். எல்லா சாமியும் கும்பிட்றார். அம்பாள் அப்படின்னா எல்லாம் பொதுவில் இந்த இடத்துல அபிராமி பட்டர் சொல்றது. இந்த இடத்துல மதுரை திருவிளையாடலை சொல்றார். எந்த இதன் கண்ணன 3 ஸ்தனம்னு அர்த்தம். இந்த இடத்துல ஒன்று மறைஞ்சு போகும். அதனாலதான் எந்தை தன் கண்ணன அப்படின்னு சொன்னார். இன்னொன்னு சொல்லலாம், இது வந்து வடிவ உவமை, பின்னாடி மறைஞ்சு போயிடுது. குண உவமை, ஒரு பொருளுக்கு ஒரு பொருளை உவமை சொல்லுகிறோம் அப்படின்னு சொன்னா வடு வகிரண்ண கண்ணின்னு சொல்லுவார். வடுனா மாங்காவில் சின்ன பொருள், சின்ன பகுதியில் இருக்கக்கூடிய பேர் அதுக்கு இந்த காய்க்கு. அதை வந்து வடு வகீரண்ண கண்ணி, அதை ரெண்டா பிளந்தா எப்படி இருக்கும், கண்ணு மாதிரி அழகாக இருக்கும். வடிவ உவமை. மீனாட்சி வடிவ உவமை இல்லை, குண உவமை. மீன் கண்ணால முட்டையை பொறிக்கும், அது மாதிரி பார்த்தே ராஜ்யத்தை ஆள்றவ, அது கண் குண உவமை. இந்த இடத்துல வடு வகிரண்ண கண்ணி அப்படின்னு சொன்னா வடிவ உவமை. அந்த மாதிரி அந்த ஸ்தனம் வந்து மூன்றா இருக்கு அப்படின்னு சொன்னால் அது வடிவ உவமை, அது மறைஞ்சு போச்சு. குண உவமையா இருந்தா என்ன அப்படின்னா, எந்த இதன் கண்ணனை அப்படின்னு எப்படா சொன்னான்னா, பரமேஸ்வரருக்கு நெத்திக்கண் அகமுகமா இருக்கும், மறைஞ்சே இருக்கும். அவருக்கு சோம சூர்யாக்னி லோச்சனாஜனமகான்னு பேரு. அதுல ஒரு கண்ணு சூரியன், ஒரு கண்ணு சந்திரன். இதுல என்ன பெரிய விசேஷம்னா, சூர்யோ விஜயானான் தேவதா ஆனந்தமயா தேவஸ்து சுவானந்தேச கஜானனஹா.
அன்னஸ்யாதி பதிர் விஷ்ணு அப்படின்லாம் இன்னென்ன பலனுக்கு இன்னென்ன சாமியை கும்பிடணும்னு ஆகம சாஸ்திரங்கள் சொல்றது. அன்னஸ்யாதி பதிர் விஷ்ணு, அன்னம் நல்ல வாழ்வியல் சௌக்கியம் கிடைக்கணும்னா விஷ்ணுவை கும்பிடு. பிராணஸ்யாதி பதிர் சிவா, உயிரை ரொம்ப நாள் நிறுத்தி வச்சுக்கணும், தீர்க்க ஆயுசா இருக்கணும் அப்படின்னா சிவனை கும்பிடு. ஆனந்தமா இருக்கணும் அப்படின்னா கணபதியை கும்பிடு. சூரியோ விஜயானான் தேவதா, சூரியனை கும்பிட்டா ஞானம் வரும்னு சொல்றார். அந்த மாதிரி ஞானத்தை எதிர்பார்க்கிறார். அம்பாளுடைய ஸ்தனம் ஞானத்தை தரக்கூடியது நான் ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கிறேன். அதே மாதிரி இன்னொரு ஸ்தனம் உணர்வை தரக்கூடியது, மெய்யுணர்வு. ஞானம் வேற, உணர்வு வேற, அனுபவம் வேற. அது சந்திரன் பால் அமிர்தத்துவம், இரவாமையை தரக்கூடியது. சந்திரனுக்கு தான் அமிர்த கிரணம்னு பேர், அமிர்தேசன்னே ஒரு பேர் சந்திரனுக்கு. அந்த தன்னுடைய தனத்தை சூரிய சந்திரர்களுடைய அமுதம் இரவாத தன்மையையும் ஞானத்தையும் தரவல்ல சனம். அதான் எந்தை தன் கண்ணன. இவர் குழந்தையா இருக்கார் அம்பாள் முன்னாடி, அம்பாளுடைய ஸ்தனத்தை வர்ணனை பண்றார். எந்தை தன் கண்ணன வண்ண கனக வெற்பில் பெருத்தன அப்படின்னார். கனக வெற்பு அப்படின்னா வெற்புனா மலை, கனக வெற்பு கைலாசம். கனக வெற்பில் பெருத்தன அப்படின்னா அவர் கழுத்துல கனக ஆபரணங்கள் போட்டுருக்கா. தேவர்களுக்கு இயல்பாகவே ஒளி, இந்த ஒளி வந்து படுறதுனால அந்த ஸ்தனம் பருத்துருன்னு சொல்றார். அதுதான் சொல்ற கனக வெற்பில் பெருத்தன. எதனால பெருக்கும் அப்படின்னா விம்முறது கருணையினால, பால் குடிக்காததுனால. தாய்மார்களுக்கு ஒரு வியாதி வரும், என்னன்னா சில பேருக்கு பாலே இருக்காது, குழந்தைக்கு பால் கொடுக்குறது. சில பேருக்கு பால் குடிக்காது, அது விம்மி போயிடும் அந்த பால் குடிக்காததுனால. பசுமாட்டுக்கும் அந்த வியாதி உண்டு. அந்த இடத்துல சொல்றார் கனக வெற்பில் பெருத்தன. ஞானத்தை அனுபூதி பண்றவா இல்லை, அதனால கருணை இருக்கு அம்பாளுக்கு, அந்த ஸ்தனம் பெருத்து போச்சு அப்படின்னு சொல்றார். அந்த கருணையிலே பருக ஆள் இல்லை ஞானத்தை கேட்கறதுக்கு, அஞ்ஞானத்தை தான் எல்லாரும் ஆசைப்படுறோம். அதனால பெருத்தன ரொம்ப அழகா சொல்றார். பால் அழும் பிள்ளைக்கு நல்கின, பால் அழும் பிள்ளைக்கு நல்கின. பக்கத்துல இது நடந்தது திருக்கடையூர்ல. அவருடைய காலத்திலே தான் எல்லாம் ஞானசம்பந்தர் தேவாரம்லாம் நடந்திருக்க. அவர் அண்மை காலத்துல தானே வாழ்ந்தவர். அதனால ஞானசம்பந்தரை சொல்றார் இந்த பாட்டுல, பால் அழும் பிள்ளைக்கு நல்கின. ஞானசம்பந்தர் அழறார் பால் வேணும்னு குளத்தாங்கரையில்.
அதனால பால் அழும் பிள்ளைக்கு நல்கின, அழற குழந்தைக்கு கொடுத்தார். அழுத புள்ள பால் குடிக்கும்பா. என்ன விஷயம்னா ஞானம் வேணும்னு கதறணும். அப்படி கதறவாளுக்கு தான் ஞானம் கிடைக்கும். குழந்தை மாதிரி அழணும், உண்மையா அழணும். திருவாசகத்திற்கு உருவாதார், ஒரு வாசகத்திற்கும் உருகாதார். அப்படியே விம்மி விக்கீலேன் ஒரு இடத்துல சொல்லுவார். விக்கல் வந்துடும் அழுது அழுது, அது மாதிரி அழுவார். அது மாதிரி பால் அழும் பிள்ளைக்கு நல்கின. சீர்காழியில அந்த முருகப்பெருமான் சாபத்தினால ஞானசமுந்தரா பிறக்கிறார், அழறார். அப்படி அந்த விம்மி அழியும் போது அந்த முளை விம்மறது. உடனே பரமசிவன் நோக்க அந்த பாலை கொடுக்குறார். பால் அழும் பிள்ளைக்கு நல்கின. சிதம்பரத்துல ஒரு முனிவருடைய குழந்தை அழறது, பால் கேட்கிறார். அதுக்கு பாற்கடலை கொடுக்குறார். பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பாற்கடல் ஈந்த பிரான். எவ்வளோ அழகு பாருங்க. பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பாற்கடல் ஈந்த பிரான். எதை கொடுக்குறோன்னு தெரியாது. குழந்தைக்கு பால்னா கடல் வரைக்கும் பால், அவ்வளோ பாலையுமா குடிக்க போறது. கருணை கடல் அம்பாள், கருணாரச சாகராஜீனமான. அந்த மாதிரி பால் அழும் பிள்ளைக்கு நல்கின பேர் அருள் கூர். பேர் அருள் கூர். கருணைனா கொஞ்சம் நஞ்சம் கருணை இல்லை, பெரிய கருணை. ஏன் அப்படின்னா அம்பாளுக்கு நம்ம பேர்ல கருணையா இருக்கணும் அவசியம்லாம் இல்லை. அது நித்யானந்தமயமா சிவனோட பிரியாம இருக்கக்கூடிய பேரானந்த வடிவம். அந்த பேரானந்த வடிவம் நம்மளை சார்ந்து இருக்கணும்னு அவசியம் இல்லை. உண்ணினும் உண்ணாது ஒழியினும் உண்ணினும் வேண்டுவது ஒன்றில்லையே. நாம நினைச்சாலும் நாம நினைக்கலைன்னாலும் அம்பாளுக்கு எந்த நஷ்டமும் இல்லை. நமக்கு அனுகிரகம் தான் பண்ணியாகணுங்கிற கட்டாயம் இல்லை. ஆனால் நமக்கு ஏன் அனுகிரகம் பண்றான்னா அவ்வியாஜ கருணாமூர்த்தி, வியாஜம் இல்லாத கருணை. சில பேருடைய கருணை அவர் நம்மளுடைய இனத்தவர்னு சில பேர் கருணை பண்ணுவா. சில பேர் வறுமை காரணமாக அவர் ரொம்ப வறுமையில கஷ்டப்படுறான்னு இரக்கத்தின் காரணமாக செய்வா. அது மாதிரி ஒரு காரணம் தாழ்ந்து தாயார் மகன்கிட்ட பாசம் வைக்கிறா அப்படின்னா தன்னுடைய வயத்துல உதித்தவருங்கிறதுனால அந்த கருணை வருது. அப்போ மற்றவாளுக்கெல்லாம் காரணத்தோட கருணை வரும், அம்பாளுக்கு காரணமே இல்லாம கருணை வரும். அதனாலதான் அவ்வியாஜ கருணாமூர்த்தையே நம. அதனாலதான் பேரருள்கூர். பேரருள்னு சொன்ன அருள்னு சொல்லிக்கலாமோ இல்லையோ?
அந்த பேருங்கிறது அந்த அருளை தூக்கி கொடுக்குறது. ஒரு நுட்பமான வார்த்தையெல்லாம் ரொம்ப அழகாக எழுதுவார். ஏன்னா அபிராமி முன்னாடியில நிற்கிறா, பாடுற போது பார்த்துல பாடுறார், நேரடியாக பார்க்குறார், பார்த்து அப்படியே பாடுறார். அந்த ஓலைச்சுவடியில் எழுதி அக்னியில போடுறார். அந்த மாதிரி அப்படி இருக்கும்போது பேர் அருள் கூர் திருத்தன பாரமும், திருத்தன பாரம், அந்த அருளினாலே, அந்த பால் குடிக்காததுனால விம்மி இருக்கக்கூடிய கருணையினாலே விம்மி இருக்கக்கூடிய தனபாரம். திருத்தன பாரமும் ஆரமும். இந்த ஆரம்னு சொல்றது தாலியை சொல்றார். ஏன்னா சின்ன குழந்தை, அது தாலியை இப்படி கையால் பிடிக்கும், பார்த்துக்கலாம். நீங்கள் ஒரு குழந்தையும் ஒரு தாயையும் அப்படியே கற்பனை பண்ணி பாருங்க. அந்த குழந்தையா அபிராமி பட்டர் இருக்கார், அது இப்படி கையால் பிடிக்கும். அது திருத்தன பாரமு ஆரமு. லலிதா சஹஸ்ரநாமம் என்ன சொல்லுவோம்? காமேச பத்த மாங்கல்ய சூத்திர சோபித கந்தராதி நமஹா. கந்தரம்னா கழுத்து, காமேஸ்வரன் சிவபெருமான், காமேஸ்வரனாலே கட்டப்பட்ட காமேஸ்வர பத்த மாங்கல்ய சூத்திரம்னு சொல்லுவார் அந்த இடத்துல. இதே வார்த்தையை லலிதா சஹஸ்ரநாமம் சொல்லியிருக்கா. சூத்திரம் அப்படின்னா நூல், அந்த மாங்கல்ய சரடு. சூத்திர சோபித கந்தரா, கந்தரம்னா கழுத்து. இப்போ அந்த திருத்தன பாரமு ஆரமு, அந்த தாலியை பார்க்கறது தெளிவாக தெரியுது. சிவஞானம் இருந்தாதான் அதெல்லாம் பார்க்க முடியும். கண்ணே தெரியாது நமக்கு அம்பாளை பார்க்கறது. அமாவாசைக்கு இருட்டு தான் தெரியும். அம்பாளுடைய கருணையினால, மந்திர ஜபத்தினால, அபியாசத்தினால, தீராத அழுகையினால, அருள் வேண்டி அழுகையினால அது தெரியறது. எப்படி தெரியறதோ அப்படி வருவா அம்பாள். அவர் குழந்தையா இருந்து பாடுறார், உன்னையே அன்னையே என்பன் ஓடி வந்தே அப்படின்னு. குழந்தையெல்லாம் வாசல்ல விளையாடிட்டு இருக்கு, யாராவது கூப்பிட்டு டேய் அப்படின்னா பயந்துரும். உடனே ஓடி அம்மா அப்படிங்கும். அம்மாவே அடிச்சா கூட அவ காலை தான் பிடிச்சிக்கும். அது உன்னையே அன்னையே என்பன் ஓடி வந்தே, ஓடி வந்து கட்டி பிடிச்சி பாருங்க. இந்த குழந்தை பயந்து போயிடுத்துன்னு வச்சுக்கோ, ஓடி வந்துடும், அம்மா இறுக்கி பிடிச்சிக்கும். அது மாதிரி பிறவிக்கு துன்பத்துக்கு பயந்து வறுமை மிடி கவலை துரத்த நமனும் துரத்துவானோ நீயும் என்னை துரத்துவாயோன்னு கேட்பார் பதிகத்துல. அப்படி ஓடி வந்து அந்த தாயார் மாதிரி உபாசனை பண்றார் அவர். அதனால திருத்தன பாரமு ஆரமு அதெல்லாம் தெளிவா தெரிகிறது.
பேர் அருள்கூர். பேர் அருள்கூர், அந்த கூர் அப்படின்னா கண்ணு, பேரருள்கூர் பெரிய அருள். செங்கை சிலையும், கையின்னு சொன்னாலுமே ஏன் செங்கைன்னு சொன்ன, கொடுத்தே சிவந்த கை. சிலைன்னா வடமொழி சொல், சிலான்னா வில்லுக்கு பேர், சிலான வில்லு. செங்கை சிலையும், கையில கரும்பு பிடிச்சிருக்கா, செங்கை சிலையும் அம்பும் மலரம்பு முருத்தனமூரலும் பாசாங்குசம் நீயும், இதுல நீயும்னு வேற, இதெல்லாம் நல்லா தானே சொல்லியிருந்தார், திடீர்னு என்ன நீயும்னு சொல்றார் அப்படின்னு இந்த இடத்துல அப்பாவை சொல்றார். நீயும் அப்படின்னா சேர்ந்து, சார்த்தே தொந்தகான்னு வடமொழி சொல்லுவோம். தமிழில் உம்முன்னா ராமனும் கிருஷ்ணனும் வந்தான், ரெண்டு செயலை சொல்றதுக்கு ஒரே சொல்லுக்கு உம் போடுவான். அந்த மாதிரி நீயும், நீ வந்து என் முன் நிற்கவேன்னு சொல்லலை, நீயும் அம்மே வந்து அம்மான்னு சொல்ற. அம்மே வந்து என் முன் நிற்கவே அப்படியே நிற்கணுங்கிறார். அப்படி கூப்பிடுறார், அப்படி விஸ்ராந்தியா நிற்க சொல்லி பிரார்த்தனை பண்றார். நிற்கவே என் முன் நிற்கவே அப்படின்னா, நிற்கவேங்கிற சொல்லு இருக்க ரொம்ப அற்புதமான சொல். நீ இப்படி பண்ணினவே, நீ இப்படி பண்ணினதுனால தான் எனக்கு இந்த அளவுக்கு தெரியறது சொல்ல முடியும் அப்படின்னு சொல்றதுனால நிற்கவே, நீ இப்படி நிற்க போதான் எனக்கு எல்லா தொந்தரவும் ஞானம் வருது, அடுத்த வாழை சொல்லணும், உன்னை கும்பிடணும், உன்னை நேரடியாக நான் பார்க்குறேன், மற்றவாளுக்கு அது தெரியல, அதனால் முன் நிற்கவே, நீ இருக்க இப்படி போ, இப்படி இருக்கிறதுனால தான் நான் இப்படி ஆனேங்கிற மாதிரி நிற்கவே அப்படின்னு சொல்றார். ரொம்ப அற்புதமான பாடல். இந்த பாடலை நாம் பாராயணம் செய்தோமேயானால் சொப்பனத்திலேயாவது நேர்லையாவது ஏதாவது ஒரு விஷயத்துல அம்பாள் வருவா. கருத்தன எந்தைதன் கண்ணன வண்ண கனக வெற்பில் பெருத்தன. இந்த பாடல் நல்லா ஞாபகம் வச்சுங்கோ. இந்த பாடலை பாராயணம் பண்ணா வந்து என் முன் நிற்கவே, சரி அம்பாள் வருவாளே என்னை ஏமாத்துறல அப்படிங்கிறா, கண்டிப்பாக வருவா. குலதெய்வத்திலலாம் ராத்தங்கணும்னு சாஸ்திரம், சொப்பனத்தில் வருவா அம்பாள். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஆற்றுல வழக்கில் தான் பூஜை பண்ணணும். அப்படி பூஜை பண்ணால் யாராவது பூஜை பண்ணிட்டு இருக்கும்போது கரெக்டாக ஆற்றுக்குள்ளே வந்துடுவா, சம்மந்தமே இல்லாமல். அவளுடைய பேரை கேட்டேன்னா அபிராமியோட பேராக இருக்கும், ஸ்ரீவித்யாவோட பேராக இருக்கும், குழந்த மாதிரி வந்துடும். வந்து நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை பேசும். அதுதான் அதில் ஒரு பெரிய விஷயம். குழந்தை பேசுகிற மாதிரி பேசாது, நாம் என்ன நினைக்கிறோமோ அதை அது பேசும். அது மாதிரி எந்த வகையிலும் அம்பாள் இந்த ஸ்லோகத்தை சொன்னால் ஆத்துக்கு வந்துடுவா. ஆனால் என்னன்னா உருகி சொல்லணும், அழுது சொல்லணும். பக்தியை வந்து யாரும் உற்பத்தி பண்ண முடியாது, அது இயல்பாக வருது. அவர் அம்பாளுக்கு முன்னாடி நின்றுட்டார், அதனால வந்துடுத்து. அது தலையில வேற காலை வச்சு அனுகிரகம் பண்ணிட்டா, அதனால சாத்தியம். ஆனால் நமக்கெல்லாம் வழி சொல்றார், இந்த பாடலை சொல்லுங்கோ. இந்த பாடலை சொல்லுகிற பொழுது வாக்கு கொடுத்துருக்க அம்பாள். இந்த பாடலை சொல்றவாளுக்கு அனுகிரகம் பண்ணணும்னு அபிராமி வாக்கு வாங்கியிருக்கார் அபிராமி பட்டார். அதனால அந்த பாடலுக்காவது நம் முன்னாலே தோன்றுவார். அப்படி தோன்றினா அதை விட மனுஷாளுக்கு என்ன வேணும்? எல்லா சௌக்கியத்தையும் அவளே கொடுத்துருவா. ஒரு பார்வை பார்த்தா போறாதா? ஆளுகைக்கு உந்தன் அடித்தாமரைகள் உண்டுன்னு சொல்லுவார் ஒரு இடத்துல. அவ ஆத்துல வந்து காலடி வச்சுட்டானா, இருந்தால் பழைய இருப்பிடமாக நெஞ்சத்துல வந்து இருந்துட்டா எல்லா சௌக்கியமும் வந்துருமே. அதனால நம்ம ஆத்துல வந்து முன்னாடி நிற்கணும் வா அப்படின்னு சொல்லி ஆவாகனம் பண்றதுக்கு, இதை வந்து ஆவாகனம் பண்ணாதானே மற்ற பூஜையெல்லாம் பண்ணலாம். அது மாதிரி அம்பாள் வந்து நமக்கு எப்போதும் தோன்றா துணை. தனியாக போகிறோம்னு வச்சுக்கோங்க, ஒரு இடத்துல தனியாக போகிறோம், இன்னும் கொஞ்சம் அச்சமாக இருக்குது, பயமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவாள்லாம் இந்த ஸ்லோகத்தை சொல்லலாம். அம்பாள் கூடவே வருவா, முன் நிற்கவே முன் தோன்றுவா. சந்தேகமாக இருக்குது சாமி இருக்கா இல்லையான்னு, இந்த ஸ்லோகத்தை நாம் பக்தியோட சத்தையோட சொன்னால் கண்டிப்பாக முன் தோன்றுவாள் என்று கூறி, கருத்தன எந்தைதன் கண்ணன, கருத்தன எந்தைதன் கண்ணன, வண்ண கனக வெற்பில் பெருத்தன, பால் அழும் பிள்ளைக்கு நல்கின, பேரு அருள் கூறு திருத்தன பாரமும் ஆரமும் செங்கை சிலையும் அம்பும் முருத்தன மூரலும் நீயும் அம்மே வந்து என் முன் நிற்கவே.